மரபணுவிலேயே ஹிந்து விரோதம் இருக்கு. இந்துக்கள் எதை செய்தாலும், இந்து அமைப்புகள் எதை செய்தாலும் அதை தடுப்பது, ஏளனம் செய்வது, கேலி பேசுவது, இந்து இயக்கங்கள் வளரவிடாமல் செய்ய வேண்டும் என்ற முயற்சி செய்வதெல்லாம் திமுகவினுடைய மரபணு. அவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ இதை அவங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. இது உண்மையான செக்குலரிசம் இல்லை என்பதை பல முறை சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டுல மூன்று பெரிய முக்கியமான மதங்கள் இருக்கு, சமுதாயங்கள் இருக்கின்றன. இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. எல்லோரையும் சமமாக பாவிப்பதுதான் ஒரு செக்குலர் அரசாங்கத்தினுடைய கடமை. அதுல வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்து மதத்தை மாத்திரம், அவர்களது உரிமைகளை மாத்திரம் மட்டுப்படுத்துவது, அதை அனுமதி மறுப்பது என்பதெல்லாம் திமுக தொடர்ந்து செய்கிறது. அதுதான் திருப்பரங்குன்றத்திலும் அது வெளிப்பட்டிருக்கு. ஏதோ இது புதுசா திமுக அரசு இந்த மாநாட்டை தடை பண்றாங்க, காவல்துறை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு விதிக்கிறாங்க என்றெல்லாம் நாங்கள் பார்க்கல. திமுக தொடர்ந்து செய்வதனுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கிறோம். திருப்பரங்குன்றத்துல என்ன இஷ்யூ என்பதை நான் மறுபடியும் விளக்கி சொல்ல வேண்டாம். கடந்த ஒரு மாசத்துக்கு மேல ஊடகங்கள் அதுதான் பேசு பொருளாகி கொண்டிருக்கு. சில மதவாத அடிப்படைவாத அமைப்புகள் அங்கே செய்த சில செயல் இந்துக்களை கொந்தளிக்க வச்சிருக்கு, ஒரு உணர்ச்சி ஊட்ட வச்சிருக்கு. குறிப்பா முருக பக்தர்களுக்கு அது மிகப்பெரிய தாக்குதலா இருக்கு. அதனுடைய எதிர்வினையாதான் இந்த மலையினுடைய உரிமை மீட்பு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. நாளைக்கு போராட்டம், நாலாம் தேதி நாளை மாலை. இதை நடத்துறது இந்து முன்னணி அமைப்பு. சகோதர அமைப்புகள் ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, பாரதிய ஜனதா கட்சி, இது மாதிரியான பரிவார அமைப்புகளும் இதில் நாங்கள் சேர்ந்து கொண்டு இதை ஒரு வெற்றிகரமான போராட்டமாக மாற்ற வேண்டும். ஏற்கனவே thiruparamkundram மலை சம்பந்தமா, கோவில் சம்பந்தமா நிறைய வழக்குகள் நீதிமன்றத்திலையும் நிலுவையில இருந்து கொண்டுதான் இருக்கு. அதனால இதெல்லாம் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த போராட்டம் நடத்துறோம். வழக்கம் போல அனுமதி மறுப்பு, வழக்கம் போல காவல்துறை கெடுபிடி. தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களிலும் இந்து முன்னணியினுடைய அந்த சுவரொட்டிகளை போய் இந்த இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்த அந்த சுவரொட்டிகளை ஒட்டிய இளைஞர்கள் மீது, தம்பிகள் மீதெல்லாம் வழக்கு ரிமாண்ட் பண்றாங்க. வழக்குன்னா ஏதோ ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க, ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சாங்க, ஸ்டேஷன் பெயில் கொடுத்தாங்கல்ல, நான் பெயிலபிள் எஃப்ஐஆர் ரிமாண்ட். இது என்ன சுதந்திர போராட்டமா நடக்குது? இது வெள்ளைக்கார ஆட்சி மாதிரி அல்லது அவுரங்கசீப் ஆட்சி நடக்குதான்னு தெரியல. அப்படி ஒரு சாதாரண சுவரொட்டி ஒட்டினா ரிமாண்ட்ன்றதெல்லாம் இது இது வந்து ஒரு அன்டெக்ளர்ட் ஒரு எமர்ஜென்சிங்க. இது அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலையை இந்த thiruparamkundram முருக பக்தர்கள் மீது, அந்த உரிமையை மீட்டெடுக்க முயற்சிப்பவர்கள் மீது திமுக அரசாங்கம் தொடுத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்டவசமா நீதிமன்றத்துல வழக்கு இன்னைக்கு போயிருக்கு. நீதிமன்றம் நாளை மதியத்துக்குள்ள தீர்ப்பு சொல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்திருக்கிறோம், நீதிமன்றத்தை நம்புகிறோம். நாங்க ஏன்னா ஆட்சியாளர்கள் இவ்வளவு எதிராக இருக்கும்போது நீதிமன்றத்தை தான் நாங்கள் நாட முடியும், நீதிமன்றத்தின் கதவை தான் தட்ட முடியும். அதனால எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். திமுக அரசாங்கம் இந்த போராட்டத்திற்கு விதித்த தடையை நீதிமன்றம் அகற்றும் என்று நம்புகிறோம். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதன்படி நாங்கள் செயல்படுவோம் என்பதை இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் தெரிவித்திருக்கிறோம். அது அவங்களும் நீதிமன்றம் சொல்றது கட்டுப்படணும். கலெக்டரும் காவல்துறையும் அரசாங்கமும் நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது அவங்களுக்கு தான். They are bound to obey by the court order. அதனால அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்கு இடையில போராட்டத்துக்கு தான் தடை, ஆனால் கோவிலுக்கு போறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்கன்னு கீழே இருந்து செய்திகள் வருது. அங்கே தைப்பூச விழா நடந்து கொண்டிருக்கு. நாளைக்கு காவடி எடுக்கணும்னு தீர்மானம் பண்ணி வச்சிருந்த குடும்பங்களை எல்லாம் இன்னைக்கு எடுத்து முடிச்சிருங்க, நாளைக்கு உங்களை அனுமதிக்க மாட்டோம், இப்படியெல்லாம் கெடுபிடி காட்டுறது சரியா அப்படின்னு தெரியல. வேற ஒரு வழிபாட்டு முறையில நம்பிக்கையில இப்படி எல்லாம் குறுக்க புகுந்துட முடியுமோ ஒரு அரசாங்கத்தால என்பது எங்களுக்கு தெரியல. எனக்கு மரியாதைக்குரிய கார்பரேஷன் சாரி காவல்துறை கமிஷனரை நாங்கள் சந்திச்சு தான் வந்திருக்கோம், பேசிட்டு வந்திருக்கோம், எங்க கோரிக்கையை சொல்லி வந்திருக்கோம். நானும் வழக்கறிஞர் ஐயப்பராஜா அவர்களும் அவரை பார்த்தோம். அவர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர். அப்போ நாங்கள் வைத்த எங்கள் கோரிக்கை அவர் ஏற்றுக்கொண்டார். வழிபாட்டு உரிமை தடுக்கப்படாது என்று உறுதி கொடுத்திருக்கிறார் கமிஷனர். அவங்க போய் கோவிலுக்கு செல்வதோ கிரிவலம் செல்வதோ தைப்பூச திருவிழாவினுடைய பங்குகளை அந்த அந்த முறையான அந்த விஷயங்களை பின்பற்றுவதே தடுக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். போராட்டத்திற்கு வரக்கூடியவங்களை நாளைக்கு நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்பதை பற்றி முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். சுவரொட்டிகள் ஒட்டினார்கள் என்பதற்காக ரிமாண்ட் செய்தவர்கள் எல்லாம் விடுதலை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இப்படி கமிஷனரை பார்த்து கோரிக்கை வைத்து வந்திருக்கிறோம். கலெக்டரிடமும் இந்து முன்னணி சார்பாக இன்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாளை என்ன நடக்கிறது என்பது நீதிமன்ற தீர்ப்பு நமக்கு தெளிவாக்கும். நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டுக்கொள்வோம்.
போராடுவதற்கே நீதிமன்ற கதவை தட்டுறீங்களே, இதை எப்படி?
அப்படி இருக்கு திமுக ஆட்சின்னு சொல்றேன். போராடுவதற்கு கூட அனுமதி இல்லை. எந்த போராட்டத்துக்கு அனுமதி இல்லையே தமிழ்நாட்டுல. BJP சமீபத்துல நடத்தின இந்த மூன்று ஆண்டுகள்ல சாதாரண ஒரு தெருமுனை ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அனுமதி இல்லை. உடனே கைதுதான், மண்டபத்துல உட்கார வச்சுறாங்க ராத்திரி வரைக்கும். எந்த போரா அனுமதி படுத்தாங்க? திமுக அரசை கண்டித்து தான் நாங்கள் செய்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுப்புன்னா, ரெண்டு மாசத்துக்கு முன்னால வங்கதேச அரசாங்கத்தை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றோம் தமிழ்நாடு பூரா. திமுக சம்பந்தமே இல்லை. வங்கதேசத்துல இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அந்த இந்துக்களுக்கு நீதி கேட்டு போராடுறோம், அனுமதி மறுப்பு. உடனே அன்னைக்கு மண்டபத்துல சிறை வைப்பு, அன்று இரவு வரை சிறை வைத்து விடு. என்ன காரணம்? பக்கத்துல நான் பல உதாரணம் சொல்லியிருக்கிறேன். மார்க்சிஸ்ட் ஆட்சி தான் நடக்குது. அங்கே BJP எதிர்கட்சி தான். BJP யினுடைய எந்த போராட்டத்துக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் தடை சொல்வதில்லை, மறுப்பு சொல்வதில்லை. மம்தா பானர்ஜியை விட BJP எதிர்த்து ஒரு யுத்தம் பண்ற ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியும்? மேற்கு வங்கத்துல BJP மற்ற கட்சிகள் நடத்துகிற எந்த போராட்டத்துக்கும் அனுமதி மறுத்தாங்கன்னு இல்லை. மேற்கு வங்கத்துல ஒரு பெண் டாக்டர் மேல பாலியல் வன்முறை நடந்தது, அதை எதிர்த்து அந்த அந்த மாநிலமே கொந்தளிக்குது.
எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க சட்டம் ஒழுங்கு கொண்டு வர்றதுக்கு. ஆனாலும் போராட்டத்துக்கு அனுமதி மறுப்புன்ற நிலை அந்த அரசாங்கம் எடுப்பதில்லை. இங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல என்ன நடக்குது? அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு அந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராடினா உடனே கைது. மகளிரணியே போராட்டம் நடத்தினாலும் அத்தனை மகளிரும் கைது. இது இப்படி ஒரு அடக்குமுறை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா நீங்க? திமுக எந்த ஜனநாயக வழிமுறையும் ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், கொடி கட்டுறதுக்கு அனுமதிக்கிறது இல்லைங்க. BJP கொடி கட்டினா பத்து கோடிக்கு மேல கட்டாத, இருபது கோடிக்கு மேல கட்டாத. Udhayanidhi ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டமா போறாரு. சமீபத்துல தான் மதுரைக்கு வந்தாரு, ஜல்லிக்கட்டுக்காக வந்தாரு. ஏர்போர்ட்ல இருந்து அலங்காநல்லூர் வரைக்கும் கொடிங்க, நாற்பது கிலோமீட்டர் கொடி கட்டுறான் திமுக காரன். எங்களை நாலு கொடி கட்டுறதுக்கு இந்த காவல்துறை படாத பாடுபடுத்துது. எப்படி திமுக ஒரு அனுமதி, எங்களுக்கு ஒரு அனுமதியா? நேற்று திருச்சியில இருந்துங்க மணப்பாறை வரைக்கும் கொடி கட்டியிருக்காங்க, நாற்பது கிலோமீட்டருக்கு மேல. முதல்வர் ஐயா ஸ்டாலின் வர்றாருன்னு ரெண்டு பக்கமும் திமுக கொடி. நாங்க எங்களை கட்ட விடுவீங்களா அப்படி? அதெல்லாம் போட்டோ வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவா. நாற்பது கிலோமீட்டர் கொடி கட்டின காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியாதா காவல்துறைக்கு? இதெல்லாம் Udhayanidhi ஸ்டாலின் வந்து எத்தனை கிலோமீட்டர் கொடி கட்டுறீங்கன்னு தெரியாதா? அப்போ திமுக ஒரு நீதி, மற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு நீதி. இதை கண்டிச்சுதான் மார்க்சிஸ்ட் பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் பேசினாரு. மார்க்சிஸ்ட் கட்சி கூட்டணி கட்சி, பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் பேசினா திமுக தனது ஆட்டிடியூட மாத்திக்க தயாரா இல்ல. மாநில செயலாளர் ஆள மாத்துறதுக்கு தயாரா திமுக அங்க மாத்தி விட்டாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் dmk. கூட்டணி கட்சிகள் சொல்றத கூட காதுல போட, நாங்க தான் எதிர்கட்சி காதுல போடல, கூட்டணி கட்சி சொல்றதை நம்ம மதிக்க வேண்டாமா? அதுக்கும் மரியாதை இல்லை. அப்போ எல்லா இடத்திலும் நீதி மறுக்கப்படும் போது காவல்துறை, ஆட்சியாளர்கள் எல்லா இடத்துலையும் மறுக்க மறுக்கப்படும் போது இயற்கையில எங்களுக்கு we are left with the only option to approach the court. நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர வேற எங்களுக்கு என்ன, வேற என்ன ஜனநாயகத்துல வேற என்ன வழிமுறை இருக்கு, நடைமுறை இருக்கு? கடைசி நடைமுறை ஒண்ணு இருக்கு, தேர்தல். நீதிமன்றத்தை இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு தான் அணுகி கொண்டிருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல், மக்களை அணுகும். அப்போ இப்ப செய்யற இந்த அநீதிக்கெல்லாம் அப்போ அவங்க மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்த ஆட்சி துடை தெரியப்படும். இப்ப கூட நாங்க எல்லா இடத்துலையும் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம், thiruparamkundram இஷ்யூல நோ காம்ப்ரமைஸ், அதுல சமாதானத்துக்கு இடம் இல்லை. கமிஷனர்ட்ட நானும் ஐயப்பராஜா பேசி தான் வந்தோம். அஜிடேஷன்ல சொல்லுங்க, காவல்துறை என்ன எதிர்பார்க்குன்னு சொல்லுங்க, நாங்க என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லுங்க, எப்படி அறவழியில போராடணும்ன்றது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சட்டம் ஒழுங்குல எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு சார். இந்த மாநிலத்துல தானே நீங்க ஆளுங்கட்சி, சட்டம் ஒழுங்கு நீங்க உங்க கையில இருக்குன்னு பேசுறீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு சட்டம் ஒழுங்கு எங்க கையில தான் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் எங்க அமித்ஷா தான். சட்டம் ஒழுங்கு ஒட்டு காஷ்மீர் டு கன்னியாகுமரி நாங்களும் தான் பொறுப்பு. எங்களுக்கு அக்கறை இல்லையா சட்டம் ஒழுங்குல? நீங்க தான் சட்டம் ஒழுங்கு காப்பாத்துறவங்களா? நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப எல்லாம் சட்டம் ஒழுங்கு எப்படி காப்பாத்துறீங்க திமுக எங்களுக்கு தெரியாதா? ஒட்டுமொத்த தேசத்துக்கும் நாங்க சட்டம் ஒழுங்கு பொறுப்பு சார் நாங்க. அப்ப நாங்களும் கோஆபரேட் பண்ண ரெடியா இருக்கோம். ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்த விடக்கூடாதுன்றதுல குறியா இருக்கீங்க. அதனால இது நாளைக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் இதெல்லாம் இந்த இருள் விலகி ஒளி கிடைக்கும் என்று நம்புறேன்.